வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு சைட்டில் நம்ம வந்து பூச்சு வேலை பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுவர் பூசுகிறோம் இல்லையா, இது வந்து மூலமட்டத்துக்காக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த சுவருக்கும் அந்த சுவருக்கும் நம்ம வந்து டைல்ஸை வந்து நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த moolai mattam அப்படிங்கிற விஷயம் கரெக்டாக வந்திருக்கு. இது வந்து நம்ம பேசிக்காகவே செய்ய வேண்டிய பிரிக் ஒர்க்கும் சரி, ஸோ நம்ம பூசத்துக்கு முன்னாடி புல் மார்க் வைக்கணும் இல்லையா, அதுவும் சரி, இதெல்லாம் வந்து மூலமட்டத்துக்காக திருப்பி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து கடைசியில் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொண்டு வர முடியும். இது வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வந்து 90 டிகிரியில் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுவே வந்து சீலிங்க்கும் சுவருக்கும் நம்ம வந்து diagonal போட்டு பார்க்குறோம், அதாவது இந்த டைல்ஸ் பீஸை வச்சு பார்க்குறோம். ஸோ இதுவுமே வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இது நமக்கு எந்த விதத்தில் கரெக்டாக வரும் அப்படின்னா, பூசும்போது சீலிங் வந்து நமக்கு டியூப் லெவலுக்காக இருக்கணும். இதே வந்து சுவர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ப்ளம்புக்காக இருக்கணும். அதாவது தூக்கு கொண்டு விட்டு நம்ம அந்த புல் மார்க்கை வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சீலிங்க்கும் சுவருக்கும் கரெக்டான 90 டிகிரி, அதாவது diagonal கரெக்டாக கிடச்சிருது. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம்னு வச்சிங்களேன், நமக்கு வந்து அவுட்புட் நல்லா கிளியராக இருக்கும், நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், கிளைண்ட்டுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஒரு பேசிக்கில் தான் நம்ம வந்து இந்த சைட்டை எடுத்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் சர்வீஸ் தான் தர்றோம். ஸோ இந்த சர்வீஸ் வந்து இங்கே திருச்செங்கோடு சைட்டு, இதே மாதிரி நம்ம சென்னை, திருவள்ளூர், தஞ்சாவூர், மன்னார்குடி இந்த ஏரியாவில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். டோட்டல் கான்டாக்ட் மெத்தட்லையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. தேவைப்படுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம்.